வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற ராசி கடகம். என்ன தலைப்பு? ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்பு. சுவாரஸ்யம்னு ஒரு பக்கம் சொன்னாலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தலைப்பு. அதாவது இன்றைய கால சூழ்நிலையில் பல குடும்பங்கள் சிதறுவதற்கான one of the main reason, ஒரு முக்கிய காரணம் தேவையில்லா உறவுகள். திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய பல அன்பர்கள் திருமண வாழ்க்கையில் ஏதோ ஒரு சலிப்பு, வெறுப்பு, ஒரு பிடிக்காம போகக்கூடிய தன்மை, பல காரணங்கள் இருக்கு, நூற்றுக்கணக்கான காரணங்கள். இன்றைய கால சூழ்நிலையில் பெரும்பாலான திருமண பந்தங்கள்ல மேரேஜ் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிறது வந்து ட்ரஸ்ட் ஃபேக்டர், கேரக்டர் இஷ்யூஸ்னால, தேவையில்லாத உறவுகள்னால. ஒண்ணு, உண்மையிலேயே அவங்க எந்த தப்பும் பண்ணல, இல்ல தப்பு பண்ணிருக்காங்க, அது குடும்பத்தை பாதிச்சிருக்கு. இது ரெண்டு தான். தப்பு பண்ணாதவங்களை சந்தேகிச்சும் விவாகரத்து நடந்திருக்கு, தப்பு பண்ணவங்களை வெறுத்தும் விவாகரத்து நடக்குது. இதுல எந்தெந்த ஜோதிட ரீதியாக எந்தெந்த அமைப்புகளில் தேவையில்லா உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதுக்கு இதை சொல்றோம் அப்படின்னா, இது ஒரு நெகட்டிவ் சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி அமைப்புகள் தெரிஞ்சுக்கிட்டா, இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டா, ஓ நம்ம ஜாதகத்துல இப்படி இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது extra marital affair, extra relationship வருதுன்னா அது எப்படி நம்ம அவாய்டு பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோடு நம்ம தொகுத்து வழங்குறோம். இப்போ வாங்க இதை விரிவா நம்ம பேசுவோம். இப்ப நம்ம பேசக்கூடியதெல்லாம் பொது பலன்களே. குறிப்பிட்ட பிறப்பு ஜாதகமே யூனிக் ஜாதகம். ஒவ்வொரு ஜாதகமும் தனிப்பட்ட ஜாதகம். அதுல நாம சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சில பல மாற்றங்கள் இருக்கும் போது நம்ம பலன்கள்லையும் மாறும். அறுபத்தஞ்சு சதவீதம் நம்ம பலன்கள் ஒத்துப்போகும், எழுபத்தஞ்சு சதவீதம் ஒத்துப்போகும், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள், ரகசியங்கள் நாம் சொல்லக்கூடிய பலன்களை மாறுபட்டு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுடைய ஜாதகத்தை ஆன்லைன் முறையிலோ அல்லது நேரிலோ பார்த்து துல்லியமாக, இப்போ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்டான சல்யூஷன் என்ன, சல்யூஷன் வருமா இல்லையா, சல்யூஷன் எப்ப வரும், அந்த சல்யூஷன் எப்படி வரும், இதற்கான பதிலை நாம துல்லியமா கணித்து தர முடியும். வாங்க பார்க்கலாம், விரிவா பேசலாம். கடகம் ஒரு கடகராசிக்காரருடைய ஜாதகத்துல லக்னம் லான்னு இருக்கு இல்லையா, அங்கிருந்து அஞ்சு ஏழு எட்டு பன்னெண்டு, திருப்பியும் சொல்றேன், ஃபைவ் செவன் எயிட் டுவெல் இந்த இடங்கள்ல சுக்கிரன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலோ இவங்களுக்கு தேவையில்லாத உறவுகள், இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர் என்பது வரக்கூடிய சாத்தியக்கூறுகள், பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். உடனே இந்த மாதிரி ஜாதகத்துல இருக்குன்னா கண்டிப்பா அவங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர்ல தான் இருக்காங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. அதாவது எழுபத்தி ஐந்து சதவீதம் இந்த மாதிரி வரக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கு. அப்படி வந்தால் ஒருவேளை ஆல்ரெடி அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்ல நமக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா பொறுமையா தான் டீல் பண்ணணும் இந்த பிரச்சனைகளை. இது ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு நமக்கு இன்னொரு நபருக்கு, அதாவது இன்னொரு பார்ட்னருக்கு மிகப்பெரிய காயத்தை அது விளைவிக்கும். பயங்கர ஹர்ட்டை வந்து காமிக்கும். ஒரு சொந்த கணவர் தப்பு பண்ணிட்டார், மனைவி தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை விட ஒரு பெரிய காயம் இருக்க முடியாது. ஆனாலும் அந்த சந்தர்ப்பத்திலும் கூட குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பாவிச்சு பொறுமையா தான் நம்ம டீல் பண்ணணும். அவசரப்பட்டா காரியம் கெட்டுடும். ஏன்னா இந்த அமைப்பே அக்ரஸிவான அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில அவங்கள மட்டும் இல்ல, அவங்கள சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு அமைப்பு. கடகராசியில பிறந்து உங்க லக்னத்திலேருந்து ஃபைவ் செவன் எயிட் டுவெல்ல சுக்கிரன் செவ்வாயோ செவ்வாய் ராகுவோ சேர்ந்திருந்தால் தேவையில்லாத உறவு உங்களுக்கு உங்களை அப்ரோச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் போது நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதுக்காக தான் நம்ம சொல்றோம், கவனமா இருக்கணும். அதே மாதிரி நீங்க கடகராசி உங்க லக்னத்திலேருந்து பிறப்பு ஜாதகத்துல ஏழாம் இடத்துல ராகு மட்டும் தனிச்சிருந்தாலோ அல்லது சுக்கிரன் ராகு சேர்ந்து இருந்தாலோ இந்த தேவையில்லாத தொடர்புகள் வரும். ஒன்று, உங்களுக்கு உங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு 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 உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு சம்பந்தம் இல்லாத நபருடைய தொடர்பு, உங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது உங்களுடைய ஒரு ஒரு தரம் இருக்கும், நீங்க ஒரு தரத்துல இருப்பீங்க, அதற்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபருடைய தொடர்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்க கவனமா இருந்துக்கணும். இந்த மாதிரி சமயங்கள்ல சந்தர்ப்பங்கள்ல ஒரு ஆணாக இருந்தாலோ பெண்ணாக, நீங்க ஆண் கடகராசியோ பெண் கடகராசியோ இருக்கீங்க, உங்க சுய ஜாதகத்துல ஏழாம் இடத்துல ராகு தனிச்சிருந்தாலோ அல்லது சுக்கிரன் ராகு இணைந்திருந்தாலோ, நீங்க ஒரு ஆண் கடகராசி அன்பர்னு வச்சுக்குவோம், உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னம் இருக்கிற இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல ராகு தனிச்சிருந்தாலோ சுக்கிரன் ராகு சேர்ந்திருந்தாலோ ஏதோ ஒரு உங்க தரம்க்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பெண் வந்து உங்களை தொடர்புக்கு கொள்ள முயற்சி பண்ணுவாங்க, உங்களை வந்து அணுக முயற்சி பண்ணுவாங்க. தவறான ஒரு உறவுக்கு அது வழிவகுக்க கூடும். அங்க நீங்க ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதே மாதிரி நீங்க கடகராசி, உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து டுவெல்த் ஹவுஸ் பன்னெண்டாம் வீட்டுல சந்திரன் மற்றும் சுக்கிரன் இணைஞ்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத உறவுகள் உங்களை வந்து சேர்ந்து பற்றி கொள்ளும். அதனால குடும்பத்துல மற்றும் நிம்மதியில பணத்துல மிகப்பெரிய பிளவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, இன்னைக்கு காலகட்டத்துல வாழ்க்கை சூழ்நிலையில எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர்ஸ் அப்படிங்கிறது மிகவும் பெருகி இருக்கு. அதாவது சமுதாயம் ஃபுல்லா இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பல குடும்பங்கள் இன்றைக்கு அழிந்து போவதற்கான காரணங்கள், பல குழந்தைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாவதற்கான காரணங்கள் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர்ஸே. இதை நீங்க ஜாக்கிரதையா அணுகலைன்னா பெண்ணாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அல்லது கணவனாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஆப்போசிட் பார்ட்னர் தப்பு பண்ணாலும் சரி, நீங்க தப்பு பண்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்க கரெக்டா வச்சுக்கோங்க. ஆப்போசிட் பார்ட்னர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கவனமா அதை நீங்க டீல் பண்ணணும். குழந்தைகளுடைய வாழ்க்கையும் அனுசரிச்சு இதை மாத்த முடியுமா அப்படின்னா ஒண்ணு அதை மாத்திரணும், அதை திருத்திடணும், அந்த தப்பை திருத்திடணும், மன்னிச்சிடணும். இல்ல அந்த இடத்துல இருந்து குடிபெயர்ந்து வேற இடத்துக்கு போய் குடும்பம் சூழ்நிலை வந்து மாறிடுச்சுன்னா நிம்மதியா ஆகும். அதை விட்டுட்டு அதே இடத்துல இருந்தீங்கன்னா இன்னும் மொத்த குடும்பத்தையும் அதை பாதிக்கக்கூடிய, எந்த தவறும் செய்யாத குழந்தைகளை பாதிக்கக்கூடிய, இன்னைக்கு அதுதான் நடக்குது. எதுவுமே தப்பு செய்யல அந்த குழந்தைகள், அப்பா ஒரு தப்பு பண்றாரு இல்ல அம்மா தப்பு பண்றாங்கன்னா குழந்தைகள் தான் பாதிக்கப்படக்கூடியது. தப்பு பண்ற பெரியவங்க போயிடுறாங்க, வேணும் வேணாம்னு சொல்லிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த குழந்தைகள் படக்கூடிய அவஸ்தை என்ன, அதுங்கள் கோத்ரூ பண்ணக்கூடிய எமோஷனல் அந்த ட்ரௌமா என்ன, இதெல்லாம் யோசிச்சு பார்த்து உங்களுடைய வாழ்க்கையும் சரி, ஒரு வயதுக்கு பிறகு நீங்கள் செய்த தவறு என்ன அப்படிங்கிறத உணரும் போது மிகப்பெரிய ஒரு மன வலி அது கொடுக்கும். அதனால தயவு செய்து இப்ப நாம சொல்லக்கூடியது கடகராசி என்பவர்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி கிரக சேர்க்கை இருந்தால் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கவனமாக இருக்கணும். யாராவது அப்ரோச் பண்ணாலும் விட்டு விலகுவது உங்க குடும்பத்துக்கு நல்லது, அதை விட முக்கியமா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கடகராசி நீங்க உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னத்துக்கு ஏழாம் இடம் அதிபதி, லக்னத்துடைய ஏழாம் இடம் களத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் மறைந்திருந்தாலோ பாவ கிரக சேர்க்கை பெற்றிருந்தாலோ நிச்சயமாக தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. நீங்க எப்படின்னா எல்லாரும் நல்லவங்க தான் பிறக்கும் போது சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒரு மனிதனை மாற்றுகிறது. நீங்க அதுக்கு வழிவகுக்க கூடாது. சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னு சொன்னா உங்க குடும்பம் சேவ் ஆகும். இல்லைன்னா நீங்களும் பாதிக்கப்பட்டு அவமானப்பட்டு எந்த பாபமும் அறியாத குழந்தைகளையும் பாதிக்கும். ஆக கடகராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்தெந்த அடிப்படையில் இருந்தால் தேவையில்லாத உறவுகள் ஒரு நார்மல் ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் ஆரம்பிக்கும் தொடங்கும் போது, அதுவே காலப்போக்கில் காதலாக மாறி மறுபடி மொத்த குடும்பத்தையும் அழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றதுனால ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்றோம். ஆக இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் இல்லை இன் பர்சன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அக்யூரேட்டா உங்களுடைய லைஃபை எப்படி சேவ் பண்ண முடியும், ரெமெடிஸ் என்ன அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மறுபடி வேறொரு தருணத்துல உங்களை அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.